இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க என்ன சொன்னீர்கள்? திமுக அடிச்ச கொள்ளை பணத்தை எல்லாம் எடுத்து, திமுக அடிச்ச கொள்ளை பணத்தை எல்லாம் எடுத்து தமிழக வளர்ச்சிக்கு பயன்படுத்துவேன், இது மோடியின் உத்தரவாதம் என்று சொன்னார்ல. அப்புறம் எதுக்குங்க நீங்க அந்த நாணயத்தை கொடுத்துட்டு அங்க போய் நிக்க? ராஜ்நாத் சிங் வந்து எங்க வந்து நிக்கிறான்? கருணாநிதியோட நாணயத்தை வெளியிட்டு நிக்கான். சரி, நாணயம் வெளியிட்டுல நம்ம சின்ன பிள்ளைகளை நீங்க வீட்டுல போய் கேளுங்க, தேசிய கீதம் பாடும்போது கையை என்ன செய்யணும்? தொங்க விடணுமா, இடுப்புல முட்டு கொடுக்கணுமா? இப்படி துரைமுருகன் அப்படி முட்டு கொடுத்துட்டு நிக்கா, ஸ்டாலின் முட்டு கொடுத்துட்டு நிக்காரு. தேசிய கீதம் பாடும்போது கையை தொங்க விடணும்னே தெரியல. காந்தி என்ற ஒரு அமைச்சர் சொல்றான், போன ஜென்மத்துல செய்த பாவத்துல ஆண்கள் பிறப்பான். எப்படி? போன செத்துல ஜென்மத்துல செய்த பாவத்துல தான் ஆண்கள் பிறப்பாங்களா? ஆண்கள். இவன் கருணாநிதியை சொன்னானா, முத்துவேலரை சொன்னானா, ஸ்டாலினை சொன்னானா? இதெல்லாம் பாவிகளா, உதயநிதியா, அப்புறம் இன்ப நிதியா, அப்படி போயிட்டே இருக்குமே. அங்க சொன்னியா ஆண்கள் எல்லாம் பாவம் செய்தவன் என்று சொல்லலாமா? இதற்கு இந்த ஊடகங்களோ மற்ற அந்த கூட்டணியில் இருக்கவங்களோ நீங்க எதிர்வினை ஆற்ற மாட்டீங்களா? இது தப்பு, ஆண்கள் எல்லாம் சாவன்னா இவர் எப்படி நீ கேட்க மாட்டானா? அவ்வளவு வெறும் சொல்லி வைத்தார் போல ஒரு உளறல் தான் இந்த திமுகவினுடைய நாசக்கார ஆட்சி. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல பொற்காலம். சாப்பிடறதுக்கு நமக்கு என்ன வேணும்? உணவு வேணும். வேளாண்மை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்து நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தான் இந்த உணவுக்கு ஒரு விடிவு காலம் கொடுத்தவர் அவர். ஆட்டா ரிக்ஷாக்காரன் பொண்ணு, சாதாரண மிடில் கிளாஸ் பொண்ணு, அரசுல படிச்ச அந்த பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு டாக்டர் ஆகுனா ஏழு பாயிண்ட் போய் உள் ஒதுக்கீடு கொடுத்தது அந்த ஆட்சி. உங்களுக்கு எத்தனை திட்டம் சொல்ல வேண்டும்? எடப்பாடியார் அண்ணன் வந்த ஆட்சியில கொடுத்த திட்டங்களே உங்களுக்கு மகுடம், தமிழர்களுக்கு தன்னிறைவு. இது வந்து ஒரு கமிஷன் ஆட்சி. சபரீசன் அவங்க மருமகன் எங்க நீங்க பாருங்க, நெட்ல போய் பாருங்க, எங்கெல்லாம் நீங்க அஞ்சூறு ஏக்கருக்கு அதிகமா போறீங்களோ அது சி ஸ்கொயர் இன்னும் அங்க வந்து ஒரு அபகரிப்பு. அந்த அபகரிப்புல அந்த நிலத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், உங்களுடைய நிலம் உங்ககிட்ட இருக்கான்னு நீங்க பாத்துக்கிடுங்க. அஇஅதிமுக ஆட்சியில தான் உங்கள் பத்திரமும் உங்கள் வீடும் உங்களுக்கு. இது ரவுடி ஆட்சி, இது ரவுடி ஆட்சி. எத்தனை கொலை தினமும் நீங்க காலையில பேப்பர்ல பாருங்க, நாங்க சொல்றது இல்ல, பேப்பர்ல போட்டிருக்கு எத்தனை கொலை. அது கொலைன்னு சொன்னா அது வன்மம், உள் வீட்டுல நடந்து போச்சு, அதுலயும் ஒதுக்கிட்டு பேசுவாங்க போல. கொலை கொலை தானே.
ஒரு இடத்துல கொலை கொலை தானே, அதை பத்தி நீங்கள் பேச வேண்டும். அதெல்லாம் கிடையாது. நாங்கள் அடித்துக் கொண்டே இருப்போம். அவங்களுக்கு ஒரே எண்ணம், தேர்தல் வந்தால் ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு ஆயிரம் நாங்கள் கொடுத்து ஜெயிப்போம். எல்லா இந்து கோயிலையும் நாங்கள் இடிப்போம். எத்தனை இந்து கோயில்? ஒரு முன்னூறு கோயிலுக்கு மேல் எல்லா மதத்தையும் சமமாக பாவித்து கொண்டாடுவதுதான் அஇஅதிமுக இயக்கம். இது எங்கள் கொள்கை. இது எங்களுக்கு எங்கள் மூதாதையர்கள் சொன்ன கொள்கைகளை நாங்க போறோம். நீங்க டி ஆர் பாலு சொல்றாரு, எல்லா கோயிலையும் எப்ப இடிக்கணுமோ இடிப்போம், என்ன இடிப்பேன், இந்த மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியும்னு உங்களை பார்த்து சொல்றாங்க. டி ஆர் பாலு ஒரு உப்பு புட்ட வாய், எப்போ எனக்கு இடிக்கணுமோ நான் இடிப்பேன், ரூபாய் கொடுத்து ஜெயிப்பேன். இந்த மக்களும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீர்களே, எவ்வளவு எவ்வளவு அது ஒரு பாவம். ஒரு தவறு செய்தால் அதை வேடிக்கை பார்க்க கூடாது. வேடிக்கை பார்த்தாலும் அவன் குற்றவாளி என்று ஒரு மேல்நிலை நாட்டு பழமொழி உண்டு. நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க, அதுதான் உங்கள் உரிமை. உங்கள் உரிமை அது வாக்கு. அந்த வாக்குகளை நீங்க அது உரிமையோட நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க.